அந்த ஊர்ல அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அண்ணன் பேரு மணிய, தம்பி பேரு மாறன். அண்ணன் மணிய ரொம்ப சுயநலவாதி, எதையுமே தனக்கு தான் வேணும்னு ஆசைப்படுறவன். ஆனா தம்பி மாறன் ரொம்ப நல்லவன், ஒத்துமையா இருக்கணும்னு நினைப்பான். வெகுளியும் கூட, கடின உழைப்பாளி வேற. அண்ணனும் தம்பியும் சேர்ந்து ஒரு ரைஸ் மில்ல வாங்கினாங்க. தம்பி மாறன் அயராம உழைப்பவன், இரவு பகல் பார்க்காம மில்லுல வேலை செய்வான். ஆனா அண்ணன் மணிய உழைக்காம தம்பி கிட்ட இருந்து லாபத்தை மட்டுமே வாங்கி கொண்டு இருந்தான். அவன் கேட்கும் போதெல்லாம் லாபத்தை எடுத்து கொடுத்துக்கிட்டே இருந்தான். என்னுடைய பங்கு தானே எங்க போக போகுது, எல்லாத்தையும் கணக்குல வச்சுக்கலாம். மாறன் தனக்குன்னு எதையுமே வச்சுக்க மாட்டான். ஊருக்காக தானம் தர்மம் பண்றதுமாகவே இருப்பான். ஒரு நாள் மணிய,
தம்பி, இனிமேல் இந்த ரைஸ் மில் கணக்கு வழக்கு எல்லாம் நம்முடைய தூரத்து சொந்தமான கபிலனே பாத்துக்கட்டும். நான் இவனை புதுசா வேலைக்கு சேர்த்திருக்கேன்
அப்படின்னு சொன்னா மணிய. அண்ணன் பேச்ச மறுக்க முடியாம ஒத்துக்கொண்டா மாறன். நம்ம சொந்தக்காரன் தானே கபில, இருந்துட்டு போறான் அப்படின்னு சொல்லிட்டு மாறனும் விட்டுட்டான். ஆனா கபில மணியனுடைய போக்கையும் மாறனுடைய வெகுளித்தனத்தையும் பயன்படுத்தி கொண்டான். கணக்குல காட்டாம நிறைய பணத்தை எடுத்து திருட்டுத்தனமும் பண்ணுனான். உறவுக்காரன் என்பதனால கணக்கு வழக்கையெல்லாம் அவன்கிட்டயே ஒப்படைச்சிட்டோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க மாறனும் மணியனும். சுத்தி இருந்த வேலைக்காரங்களும் இவன் உறவுக்காரன்னு நினைச்சுக்கிட்டு தெரிஞ்சும் கண்டு காணாமல் போயிட்டாங்க. இப்படியே சில தினங்கள் போய்கொண்டு இருந்தது. ஒரு நாள் நஷ்ட கணக்க காட்டினா கபில. மில் நஷ்டத்துல போக கடனாளியானா மாறன். வேற வழி தெரியாம மில்ல வித்துட்டா மாறன். ஆனாலும் அண்ணன் மணிய சாதுரியமாக தன்னுடைய பங்கு வாங்கிட்டான். இல்லாத கஷ்ட நஷ்டத்தை எல்லாம் சொல்லி அந்த லாபத்தையும் வாங்கி கொண்டான் அண்ணன். மாறன் அண்ணனுக்காக தன் பங்கையும் கொடுத்துட்டு வாழ வழி தேடி அந்த ஊரை விட்டு போனான். மாறன் தெற்கு பக்கமாக அவனுடைய நடைப்பயணத்தை தொடங்கினான். சிறிது நேரத்திலேயே நாக்கெல்லாம் வறண்டு போய் தாகம் எடுக்க தொடங்கியது. அப்போ அந்த ஊர் கிராமவாசி ஒருத்தர் வந்தாரு.
ஐயா, எனக்கு குடிக்க தண்ணி கிடைக்குமா? ரொம்ப தாகமா இருக்கு
அப்படின்னு கேட்டான். அதுக்கு அந்த கிராமத்து வாசி சொன்னாரு,
தம்பி, இந்த ஊர்ல கடுமையான தண்ணி பஞ்சம். குடிக்க தண்ணி வேணும்னா முப்பது மைல் நடந்து தான் தண்ணி எடுத்துட்டு வரணும்.
அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு சொன்னாரு அவரு. அதை கேட்ட மாறனுக்கு ரொம்ப அதிர்ச்சி. ரொம்ப களைப்பா இருந்த மாறன் ஒரு மரத்தடியில போய் சிறிது நேரம் ஓய்வெடுக்கலான்னு நினைச்சான். அங்க சுற்றிலும் முள்ளுக்களும் புதர்களுமா இருந்துச்சு. அவற்றையெல்லாம் அகற்றிவிட்டு அங்க ஓய்வெடுக்கலான்னு சொல்லி கொஞ்ச நேரம் படுத்தான். அப்போ அந்த நிலத்தின் கீழ் ஈரப்பதமா இருப்பதை உணர்ந்தான் மாறன். உடனே அந்த இடத்துல வெறும் ஐந்தடி தான் தோண்டுனான். அங்க தண்ணீர் ஊற்று ஒன்று இருந்தது. அத பார்த்த கிராம மக்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அவங்க பிரச்சனையெல்லாம் தீர்த்த மாறனுக்கு உணவையும் கொடுத்து பசுமாட்டையும் பரிசா கொடுத்தாங்க மாறனுக்கு. அதையும் வாங்கி கொண்டு தன்னுடைய நடைப்பயணத்தை தொடங்கினா மாறன். பக்கத்து ஊருக்கு போய் சேர்ந்தான். அங்க ஊரு மக்கள் எல்லாம் ஒன்னா கூடி பேசி கொண்டு இருந்தாங்க. அந்த கூட்டத்துல ஒரு அண்ணன் தம்பி சண்டை போட்டு கொண்டிருந்ததையும் பார்த்தா மாறன். என்னன்னு சொல்லி விசாரிக்கும் போது,
தம்பி, இவங்க அப்பா இறந்து போகும்போது பதினேழு பசுமாட்டுக்களை விட்டுட்டு ஒரு உயிலையும் எழுதி வச்சுட்டு இறந்து போயிட்டாரு. அத மூணு மகன்களுக்கும் பங்கு போடணும், அதுதான்ப்பா பிரச்சனை
அப்படின்னு அந்த ஊர் பெரியவர் ஒருத்தர் சொன்னாரு. அதை கேட்ட மாறன்,
ஐயா, அந்த பிரச்சனைய நான் சரி செய்யறேன். அந்த உயில்ல என்ன எழுதி இருக்கிறதுன்னு காட்டுங்க.
அந்த உயில படிச்சாரு ஒரு பெரியவர்.
மூத்த மகனுக்கு பதினேழு மாட்டுல அரை பங்கு, ரெண்டாவது மகனுக்கு கால் பங்கு, கடைசி மகனுக்கு மொத்த எண்ணிக்கையில முக்கா பங்குன்னு எழுதி வச்சிருக்காரு. பதினேழு மாடா இருக்கு. இதை எப்படி மூணா பிரிக்க முடியும்
அப்படின்னு அந்த பெரியவர் கேட்க சிறிது நேரம் யோசிச்சா மாறன். தன்னோடைய மாட்டையும் எடுத்து அந்த மாட்டோட சேர்த்தி வச்சு இப்போ பதினெட்டு மாடுக உள்ளதுன்னு சொன்னான்.
மூத்த மகனுக்கு அரை பங்கு அப்படின்னா ஒன்பது மாடு வரும். ரெண்டாவது மகனுக்கு கால் பங்கு, அப்போ ஆறு மாடு வரும். கடைசி மகனுக்கு மொத்த எண்ணிக்கையில முக்கா பங்கு, அப்போ ரெண்டு மாடுகள் வரும்.
அப்போது பங்கு பிரித்த மாடுகள் மொத்தம் பதினேழு. கணக்கு சரியானது. மிச்சம் இருந்த தன்னுடைய மாட்டை எடுத்துக்கொண்டா மாறன். மூன்று அண்ணன் தம்பிகளும் மாறனை பாராட்டி பண பரிசும் கொடுத்தாங்க. அதை வாங்கி கொண்டு மீண்டும் நடைப்பயணத்தை தொடங்கினான் மாறன். பக்கத்து ஊருக்கு செல்லவே அந்த ஊருக்குள்ள போக தடை போட்டான் காவலாளி.
ஐயா, இந்த ஊரு வழியாகத்தான் நான் என் ஊருக்கு போகணும், எனக்கு வழிய விடுங்க
அப்படின்னு ரொம்ப கெஞ்சி கேட்டா மாறன். அதுக்கு அந்த காவலாளி,
இந்த ஊரு பெரிய தலைவரின் மகளுக்கு ஒரு கொடிய நோய் வந்திருக்கு. அதனால இந்த வழியில போக யாருக்கும் அனுமதி இல்லை. உனக்கு வேணும்னா இருபது மைல் சுத்தி போ
அப்படின்னு அந்த காவலாளி சொல்ல, அங்க இருக்கிற இடத்தையெல்லாம் சுற்றி பார்த்தா மாறன்.
ஐயா, இத்தனை மூலிகை மரங்களும் ஊரை சுற்றி இருக்க இதையெல்லாம் எடுத்து அந்த நோயை தீர்க்க மருந்தாக்காமல் வீணாக போட்டா எப்படி அந்த நோய் குணமாகும்
அப்படின்னு மாறன் கேட்க, அதுக்கு அந்த காவலாளி,
இங்க அந்த அளவுக்கு படிச்சவங்க யாரும் இல்லப்பா. ஐயா, தலைவரோட மகளின் நோயை நான் குணமாக்குறேன்
அப்படின்னு சொன்னதும் அந்த காவலாளி ஊர் தலைவரிடம் அந்த செய்திய சொன்னான். உடனே ஊர் தலைவரும் அவனை உள்ள வர சொல்லி உத்தரவு கொடுத்தாரு.
ஐயா, உங்க ஊரை சுற்றி இருக்கிற மூலிகை செடியை கொண்டு வந்திருக்கேன். கண்டிப்பா இதுல உங்க மக நோய் குணமாகும்
அப்படின்னு நம்பிக்கை வார்த்தை கொடுத்தா மாறன். அதை கேட்ட ஊரு தலைவர் அவனுடைய தோற்றமும் அவனுடைய பேச்சும் புடிச்சு போய் தன்னுடைய மகள் கிட்ட அழைச்சிட்டு போனாரு. சில மூலிகை செடிகளை வெட்டி வேரை எடுத்து நெருப்புல கொளுத்துனா மாறன். அந்த வாசனை ரூம் முழுக்க நிறைஞ்சது. அந்த பெண்ணும் அந்த வாசனைய சுவாசிக்க மயக்கத்திலிருந்து மெதுவாக கண் முழிச்சா. சில நேரத்திலேயே எழுந்திருச்சு உட்கார்ந்தா. அத பார்த்த ஊர் தலைவர்,
ரொம்ப நன்றி தம்பி, என்னுடைய மகள் நோயை குணமாக்கிட்ட. இதை நினைச்சு நான் ரொம்ப நாளா கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன்.
ஏகப்பட்ட பரிசையும் கொடுத்தாரு மாறனுக்கு. அது மட்டும் இல்லாம தன்னுடைய மகளையும் திருமணம் பண்ணிக்க சொல்லி சொன்னாரு. அதை கேட்ட மாறன்,
ஐயா, எனக்கு ரொம்ப சந்தோஷம். உங்க மகளை நான் திருமணம் பண்ணிக்கிறேன். ஆனா பக்கத்து ஊர்ல என் அண்ணன் இருக்காரு. அவர் முன்னிலையில் தான் என் திருமணம் நடக்கணும்
அப்படின்னு மாறன் சொன்னான். அந்த ஊர் தலைவரும் அதுக்கு சம்மதிச்சாரு. அதுக்கப்புறம் அந்த ஊருக்கு அண்ணமணிய வந்தான். இவ்வளவு சொத்துக்களுக்கு அதிபதியானதை கண்டு தம்பிய பார்த்து ரொம்ப ஆச்சரியம் அடைஞ்சான். மாறன் உழைப்பால் கைவிட்டு போன மில்ல மீண்டும் வாங்கினான். அவனுடைய கடின உழைப்பாலும் நல்ல குணத்தாலும் கடனாளியாக இருந்த மாறன் மீண்டும் முதலாளியானான். ஆனா மணியன் தன்னுடைய சொத்துக்கள் எல்லாம் சரியா பார்த்து கொள்ளாமல் போனதால் அவங்கிட்ட இருந்ததும் கைவிட்டு போனது. ஏழையானான் மணியன். இதுக்கு தான் அளவுக்கு மேல ஆசைப்படக்கூடாதுன்னு பெரியவங்க சொன்னது சரியா போச்சு. அப்படி ஆசைப்பட்டா மணியனோட நிலைமை தான் ஏற்படும். இதுதான் இன்னைக்கு ஸ்டோரி. இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு அழகான ஊர்ல ரவின்னு ஒருத்தர் வாழ்ந்து வந்தாரு. அவரோட மனைவி பேரு லதா.
வீட்டில் இருக்கிற எல்லா வேலையும் பார்த்துப்பாங்க. இவங்க ரெண்டு பேத்துக்கும் உலகமே அவங்க பையன் விமல். விமல் ஸ்கூல்ல ஒன்பதாவது படிச்சுக்கிட்டு இருக்கான். ரவி அதே ஊர்ல சின்னதா ஒரு ஹோட்டல் நடத்திக்கிட்டு வராரு. ரவியோட ஹோட்டலுக்கு இப்ப எல்லாம் கூட்டமே வர்றதில்ல. அப்படியே வந்தாலும் ஒருத்தர் ரெண்டு பேரு தான் ஒரு நாளைக்கே வருவாங்க. செய்து வைத்த உணவு பண்டங்கள் எல்லாம் வேஸ்டாவே போயிடும். இன்னைக்காவது கூட்டம் வரும்னு நினைச்சு தினமும் நிறைய உணவு பண்டங்களை செய்து வைப்பாரு. ஆனா அவரோட ஹோட்டலுக்கு எதிரே ஒரு ஹோட்டல் இருக்கு. அந்த ஹோட்டலை நடத்துறது ராமன்னு சொல்லி ஒருத்தர். அவரோட ஹோட்டல்ல பார்த்தா டெய்லியும் கூட்டம் வரும். பிஸ்னஸ் ரொம்ப அமோகமா நடக்கும். அத பார்த்த ரவிக்கு ஒரே கவலை.
இவன் ஹோட்டல்ல மட்டும் இப்படி கூட்டம் களை கட்டுது, அப்படி என்னதான் பண்றான், என்னதான் சமைக்கிறான்? நைட்டு ஒம்பது மணி ஆனாலும் இவன் ஹோட்டல்ல மட்டும் கூட்டம் குறையவே மாட்டேங்குது
அப்படின்னு நினைச்சு வருத்தப்பட்டு ஒரே யோசனையா ஹோட்டலை மூடிக்கிட்டு அன்னைக்கு சாயந்தரம் வீட்டுக்கு போனாரு. அப்புறம் வீட்டுக்கு வந்ததும் அவரோட மனைவி லதா கிட்ட சொல்லி வருத்தப்பட்டு கொண்டிருந்தாரு ரவி.
என்னதான் பண்றதுனே தெரியல, நம்ம ஹோட்டலுக்கு முதல்த மாதிரி இப்ப கூட்டமே வரதில்ல. இப்படியே போச்சுன்னா நான் நம்ம ஹோட்டல் பிஸ்னஸை மூடிக்கிட்டு வேற ஏதாவது தொழில் செய்து தான் பிழைக்கணும்.
இப்படி புலம்பியபடி ரவி தூங்க ஆரம்பிச்சாரு. அதை பார்த்த அவருடைய மனைவி ரொம்ப கவலைப்பட்டாங்க. அவங்களுக்கும் என்ன பண்றதுனே தெரியல. மறுநாள் காலையில வழக்கம் போல ரவி ஹோட்டலுக்கு வந்து வேலையை தொடங்க ஆரம்பிச்சாரு. எதிர்ல இருக்க அந்த ராமுவோட ஹோட்டலை பார்த்துக்கிட்டே வேலை செய்துட்டு இருந்தாரு.
இன்னைக்காவது நம்ம ஹோட்டல்ல சாப்பிட கஸ்டமர் வருவாங்கன்னு நம்பிக்கையோட வேலை செய்யலாம். நம்பிக்கை தானே வாழ்க்கை. நானும் நல்லா தான் சமைக்கிறேன், ஆனா யாரும் இங்க வரதே இல்லை. என் ராசியோ என்னமோ ஒன்றும் புரியல.
ஏதோ நம்பிக்கையில மாங்கு மாங்குன்னு எல்லா வேலையும் செய்தாரு ரவி. ஆனா வழக்கம் போல அவரோட கடைக்கு எந்த கஸ்டமரும் வரல. ரொம்ப வருத்தமா உட்கார்ந்துகிட்டு இருந்த போது அவர் கடன் வாங்கின சேட்டு தான் கடைக்கு வந்தாரு.
வாங்க சேட்டு வாங்க.
என்ன வாங்க வாங்க?
வரவேற்பெல்லாம் இருக்கட்டும். இத பாரு ரவி, என்கிட்ட கடன் வாங்கி ரெண்டு மாசமா நீ வட்டியும் கொடுக்கல கடனையும் கொடுக்கல. மன்னிச்சிடுங்க சேட்டு, முதல்த மாதிரி என்னோட கடைக்கு இப்போ கூட்டமே வரதில்ல. பிஸ்னஸ் ரொம்ப டவுன் ஆயிடுச்சு.
சீக்கிரத்துல ஏதாச்சும் பண்ணி உங்களுடைய வட்டியும் அசலையும் ரெண்டையும் கொடுத்துட்றேன் சேட்டு. இத பாரு ரவி, இப்படியே போய்கிட்டு இருந்துச்சுன்னா ஹோட்டல்ல இருக்கிற எல்லா பொருளையும் நான் எடுத்துக்கிட்டு போயிடுவேன். இதுதான் உனக்கு கடைசி எச்சரிக்கை. அடுத்த மாசம் வட்டியை கட்டுற வழிய பாரு
அப்படின்னு சொல்லிக்கிட்டு கோபமா அங்கிருந்து கிளம்பினாரு சேட்டு. ரொம்ப சோகத்தோட ரவி அன்னைக்கு சாயங்காலம் வீட்டுக்கு வந்தாரு. அத பார்த்த அவருடைய மனைவி லதா கேட்டாங்க, என்னங்க என்னாச்சு, முகம்லாம் ரொம்ப வாடி இருக்கு அப்படின்னு கேட்டதுக்கு ரவி
அவருடைய மனைவி கிட்ட நடந்ததை எல்லாத்தையும் சொன்னாரு. இந்த ஹோட்டலுக்கு வாங்கின கடன் மேலும் மேலும் அதிகமாயிக்கிட்டே இருக்கு. இதுக்கு வட்டியும் என்னால கட்ட முடியல. அந்த சேட்டு இன்னைக்கு கடைக்கு வந்து ரொம்ப கத்துனான். எனக்கு ரொம்ப அசிங்கமா போச்சு. இதுக்கு மேல வேற தொழில் தாமா பண்ணணும். வேற தொழில் பண்ணலாம்னா முதல் போடக்கூட என்கிட்ட காசு இல்லை.
ஏங்க, என்கிட்ட கொஞ்சம் நகை இருக்கு, அதை வச்சு சேட்டு கடனை அடைச்சிடலாமா?
நீ சொல்றது கரெக்டு தாமா. ஆனா நம்ம கிட்ட நகைன்னு இருக்கிறது அது மட்டும்தான். வேண்டாமா, நமக்கு வேற ஏதாவது வழி கிடைக்கும்.
இப்படி ரெண்டு பேரும் பேசி வருத்தப்பட்டு கொண்டிருந்தாங்க. வீட்டுல இப்படி இருக்க இவங்களுடைய பையன் விமல் எப்போதுமே கம்ப்யூட்டரை நோண்டிக்கிட்டே இருப்பான். அதவே பார்த்துக்கிட்டு ஸ்கூல் பாட புத்தகத்தை படிக்கிறதே இல்லை. இதனால விமலோட மதிப்பெண்கள் ரொம்ப குறைவாக ஆரம்பிச்சது. அது மட்டும் இல்லாம இவன் எப்பொழுதும் பெரிய கிளாஸ் பசங்க கூட தான் பேசிக்கிட்டே இருப்பான். இவத பார்த்துட்டு இருந்த அவனுடைய கிளாஸ் டீச்சர் ராதா அவங்க அம்மா லதாவை கூப்பிட்டு பேசினாங்க. இங்க பாருங்க மேடம், உங்க பையன் சரியாவே படிக்கிறதில்ல. எப்ப பார்த்தாலும் பெரிய கிளாஸ் பசங்க கூட தான் பேசிக்கிட்டே இருக்கான். நான் அடுத்த எக்ஸாம் வரைக்கும் தான் பாப்பேன் மேடம். இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா நீங்க அவனுடைய டிசியை வாங்கிட்டு போயிடுங்க அப்படின்னு அவங்க அம்மா லதா கிட்ட விமலோட டீச்சர் ரொம்ப கோபமாகவும் ஸ்ட்ரிக்டாகவும் சொன்னாங்க. அத கேட்ட லதா, அப்படி எதுவும் பண்ணிடாதீங்க மேடம், நான் அவன்கிட்ட பேசுறேன், அடுத்த எக்ஸாம்ல அவன் கண்டிப்பா நல்ல மார்க் எடுப்பான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு கவலையா வீட்டுக்கு போனாங்க லதா. அன்னைக்கு சாயங்காலம் வழக்கம் போல விமல் பள்ளியிலிருந்து வீட்டுக்கு வந்தான். லதா அவன் கையில இருந்த லேப்டாப்ப பார்த்தாங்க.
உனக்கு லேப்டாப் வாங்கி கொடுத்தது ரொம்ப தப்பா போச்சுடா. பள்ளி பாட புத்தகத்தை படிக்கிறத விட்டுட்டு எப்ப பார்த்தாலும் இதவே நோண்டிக்கிட்டு இருக்க.
காசே இல்லாத சமயத்துல உங்க அப்பா கடன் வாங்கி லேப்டாப் வாங்கி கொடுத்தாருல்ல, உங்க அப்பாவை சொல்லணும். உங்க டீச்சர் நீ படிக்கிறதே இல்லைன்னு சொல்றாங்க. இப்படியே போச்சுன்னா உன் டிசியை கொடுத்துடுவாங்களாம்
அப்படின்னு சொல்லி விமலோட அம்மா விமலை ரொம்ப திட்டினாங்க. விமல் ரொம்ப வருத்தப்பட்டு அவங்க அம்மா பக்கமா வந்து,
அம்மா என்னை திட்டாதீங்க, அப்பாவுடைய பிஸ்னஸ் இப்போ ரொம்ப டவுனா இருக்கு. அதுக்கு அவருக்கு ஏதாவது உதவி பண்ணணும்னு நினைச்சேன். அவருக்கு உதவி பண்றதுக்காக நான் அவருக்காக ஒரு ஆப் கிரியேட் பண்ணி வச்சிருக்கேன். இந்த ஆப் மூலியமா அவருக்கு நிறைய பிஸ்னஸ் ஆர்டரும் வரும். இந்த விஷயத்துக்காகத்தான் நான் எங்க ஸ்கூல்ல இருக்கிற பெரிய பசங்க கூட பேசிக்கிட்டு இருந்தேன். அவங்களுக்கு இதை பத்தி நல்லாவே தெரியும். அவங்க கிட்ட இருந்து நான் நிறைய கத்துக்கிட்டேன். இப்போ ஒரு புதுசா நான் ஒரு ஆப் கிரியேட் பண்ணி வச்சிருக்கேன். இனி அப்பாவுக்கு கண்டிப்பா நிறைய பிஸ்னஸ் ஆர்டரும் வருமா.
இவங்க இப்படி பேசிக்கிட்டே இருக்க விமலோட அப்பா வீட்டுக்கு வந்தாரு. அவங்க அப்பா கிட்ட நடந்ததை எல்லாத்தையும் சொன்னா விமல். அதையெல்லாம் கேட்ட அவங்க அப்பா,
இந்த ஆப் பத்தி எல்லாம் எனக்கு ஒன்றும் தெரியாதுப்பா. இத யூஸ் பண்றது ரொம்ப கடினம் இல்லப்பா. நான் உங்களுக்கு எப்படி யூஸ் பண்றதுன்னு சொல்லித்தரேன்.
இதையெல்லாம் கேட்டுட்டு இருந்தா அப்பா ரவி, அம்மா லதாக்கு ஒரே சந்தோஷம். அதுக்கப்புறம் அந்த ஆப் மூலியமா கொஞ்ச நாள்லயே அவங்களுடைய பிஸ்னஸ் ரொம்ப மேல போக ஆரம்பிச்சது. அவருடைய கடையை தேடி ஆன்லைன் மூலியமா நிறைய ஆர்டர்களும் வந்துச்சு. அவங்க அப்பாவுடைய சமையல் டேஸ்ட் பிடிச்சி நிறைய பேர் அவங்க ஹோட்டலை தேடி வந்து சாப்பிடவும் ஆரம்பிச்சாங்க. அவரு ஒருத்தரால சமாளிக்கவே முடியல, சமைக்கவும் முடியல. அந்த அளவுக்கு கூட்டம் வந்துச்சு. தனியா வேலை செய்ய முடியாம கடைக்கு வேலைக்காக நிறைய ஆட்களும் எடுக்க ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் சேட்டுக்கிட்ட வாங்கின கடனை முழுசா அடைச்சாரு. இப்படி ஒரு ஆப்பை டெவலப் பண்ணிருக்கான்னு தெரிஞ்சதுமே ஊர்ல இருக்கிற ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாருமே விமல் வீட்டுக்கு தான் வந்தாங்க. ரிப்போர்ட்டர்ஸ் விமல் கிட்ட நிறைய கேள்விகளும் கேட்டாங்க.
நீங்க எப்படி படிக்கும்போது இப்படி ஒரு ஆப்பை டெவலப் பண்ணீங்க? எப்படி உங்களால மட்டும் முடிஞ்சது? அதுக்கு என்ன காரணம்?
இதுக்கெல்லாம் காரணம் எங்க அப்பா தான் நான் சொல்லுவேன். எங்களுடைய ஹோட்டல் பிஸ்னஸ் டவுன் ஆகிறத நினைச்சு எங்க அப்பா தினமும் வருத்தப்பட்டுக்கிட்டே இருப்பாரு.
என்னுடைய அப்பா சமையல் அருமையை பற்றி யாருக்கும் புரியலன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கு ஒரு வழி கண்டுபிடிக்கணும்னு நினச்சேன். அதுக்கப்புறம் நான் ஒரு ஆப்பை கிரியேட் பண்ணணும்னு யோசித்தேன். நான் நினச்ச மாதிரியே இப்போ எங்கள் பிஸ்னஸ் ரொம்ப நல்லா போகுது
அப்படின்னு சொல்லி விமல் அவங்களுக்கு பேட்டி கொடுத்தான். அவங்க கேட்குற எல்லா கேள்விகளுக்கும் விமல் பொறுமையாக விளக்கம் கொடுத்துட்டு இருந்தான். மறுநாள் காலையில எல்லா டிவிலையும் நியூஸ் பேப்பர்லையும் விமலை பத்தி தான் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இதை பார்த்த ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனில இருந்து விமலுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியும் வந்தது. படிக்கும் போதே அவனுக்கு வேலையும் கிடைச்சது.
உன்னுடைய ஆப்பை பற்றி நான் பார்த்தேன், அது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சது. நீ எனக்கு ஒரு மாசத்துக்கு இவ்வளோ ஆப் பண்ணி கொடுத்தா அதுக்கான பேமெண்ட்டை நீ வாங்கிக்கோ
அப்படின்னு சொல்லி அவனுக்கு வேலையும் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அவன் பள்ளியில அவனை பாராட்டி பரிசும் கொடுத்தாங்க. இத மாதிரி ஒரு சிறந்த மாணவன் நம்ம பள்ளிக்கு கிடைத்ததுனால நான் ரொம்ப பெருமைப்படுறேன் அப்படின்னு சொல்லி அவனை பாராட்டி பரிசும் கொடுத்தாங்க. கொஞ்ச நாள்லயே விமல் படிப்பை முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு பெரிய கம்பெனில வேலைக்கு சேர்ந்தான். அதுக்கப்புறம் விமலுக்கு ஃபாரின் போகவும் ஆப்பர்ச்சுனிட்டியும் கிடைச்சது. அவனுடைய குடும்பம் நல்ல நிலைமைக்கு வந்தது. அவங்க அப்பாவுடைய பிஸ்னஸ் இப்போ ரொம்ப நல்லா போக ஆரம்பிச்சது. பெரிய ஹோட்டலாவும் ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் பெரிய வீடா கட்டி அதுல சந்தோஷமா இருந்தாங்க. விமலுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பொண்ணையும் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அவங்க குடும்பம் ஊர்லயே இப்போ ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்தாங்க. இதுதான் இன்னைக்கு ஸ்டோரி. அடுத்த ஸ்டோரியில உங்களை மீட் பண்றேன். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.